அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றும் காந்தியை பற்றி ஒரு புது கவிதையை பாடல் வடிவிலே கேட்கலாம். மாற்றம் தந்தாரே காந்தி. என்ன மாற்றம் தந்தார்? மாற்றம் தந்தாரே காந்தி என்னது? தன் வாழ்வே செய்தியாக அவர் சொன்னது. இதுதான் வாய்மை என்பதா? அகிம்சை வென்று விட்டதா? சைவ உணவு மட்டுமே உண்டாரே. மாற்றம் தந்தாரே காந்தி என்னது? தன் வாழ்வே செய்தியாக அவர் சொன்னது. இதுதான் வாய்மை என்பதா? அகிம்சை வென்று விட்டதா? சைவ உணவு மட்டுமே உண்டாரே. அன்பு இல்லை என்றேன் அண்ணல் காணும் வரை, சாந்தி இல்லை என்றேன் காந்தி தோன்றும் வரை, வாய்மை பொய் என்று சொன்னேன் காந்தியம் பேசும் வரை. அகிம்சை வழியின் வெற்றி அந்நியன் செல்லும் வரை, நேர்மை வாழ்க்கை முறை நாமும் ஏற்கும் வரை, காந்தி வழி சென்று பாரு வெற்றி கிட்டும் வரை. மாற்றம் தந்தாரே காந்தி என்னது? தன் வாழ்வே செய்தியாக அவர் சொன்னது. அமைதி இல்லாமலே மக்கள் திண்டாடலாம், தலைவர் இல்லாமலே தேசம் உண்டாகுமா? உழைப்பு இல்லாமல் போனால் உயர்வு உண்டாகுமா? கொள்கை இல்லாமலே கட்சி உண்டாகலாம், நேர்மை இல்லாமலே தொண்டன் உருவாகலாம். காந்தி இல்லாத தேசம் என்று முன்னேறுமா? மாற்றம் தந்தாரே காந்தி என்னது? தன் வாழ்வே செய்தியாக அவர் சொன்னது. இதுதான் வாய்மை என்பதா? அகிம்சை வென்று விட்டதா? சைவ உணவு மட்டுமே உண்டாரே.
மாற்றம் தந்தாரே காந்தி என்னது? மாற்றம் தந்தாரே காந்தி என்னது? மாற்றம் தந்தாரே காந்தி என்னது? காந்தி என்ன மாற்றத்தை தந்தார்னு கேட்டிங்களா? இப்போ இந்த பாடல் எது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. இது போல் புது கவிதையை பாடல் வடிவில் கேட்பதற்கு தொடர்ந்து நம்முடைய புதுக்கவிதை புதனில் கேட்டு வாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பாடலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.